Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வனத்துறையால் தடை செய்யப்பட்டுள்ள தேனருவி, பழத்தோட்ட அருவி, மக்கள் பயன்படுத்துகிற பேரருவி, சிற்றருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி, புலியருவி என ஏழு அருவிகளை கொண்ட குற்றாலம் ஏழைகளின் ஊட்டியாக திகழ்கிறது. ஆண்டுதோறும் தென்மேற்கு பருவமழை காலங்களான ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் குற்றாலத்தின் சீசனாக உள்ளது. இந்த சீசன் காலங்களில் தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். அப்படி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, பேரருவி உள்ளிட்ட பகுதிகளில் பெண்களுக்கான உடைமாற்றும் அறை கட்டப்பட்டிருந்தாலும் முறையாக செயல்படவில்லை என்று சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் போதுமான கார் பார்க்கிங் வசதி இல்லை என்ற குமுறலும் எழுந்துள்ளது. சீசன் காலங்களில் இரவு நேரங்களில் வரும் சுற்றுலா பயணிகளில் சில இளைஞர்கள் மது அருந்திவிட்டு கொண்டாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். மேலும் மது பாட்டில்களை அங்கேயே வீசி செல்கின்றனர். இதனால் மற்ற சுற்றுலா பயணிகள் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் குற்றாலத்தில் இரவு நேரங்களில் மின்தடை ஏற்படும் சமயங்களில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. எனவே அனைத்து அருவிகளிலும் ஜெனரேட்டர் வசதி செய்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து தென்மேற்கு பருவமழை அடிப்படையாக வச்சு குற்றாலத்தில் சீசன்கள் வரும். இதில் வந்து வெளி மாநிலம், வெளிநாடு இப்படி பல்வேறு இடங்கள்லேருந்து சுற்றுலா பயணிகள் வந்து குடும்பத்தோடு வந்து இந்த அருவியில் குளிச்சுட்டு போவாங்க. அது மூலிகை தண்ணி, இயற்கை தண்ணி அப்படிங்கிறனால மேலே டேம் இல்லாதனால அப்படி இயற்கையாகவே வரதுனால இந்த தண்ணியில் குளிச்சா ஒரு புத்துணர்வு ஏற்படுதுங்கிறனால எல்லா பக்கமும் ஆள் வருவாங்க. இப்படிலாம் இருக்கும்போது தமிழக அரசு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுலாத்துறையில் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் எப்படியோ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போய்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ இவ்வளோ தூரம் பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய குற்றாலத்தை பார்த்தீங்கன்னா எந்த விதமான கவனிப்பும் இல்லாமல் கேப்பாரற்று கிடக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, சுற்றுலாத்துறைங்கிறது வந்து கவனம் செலுத்தணும்.
குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகள் வர இந்த ஆண்டு அதிக முறை தடை விதிக்கப்பட்டிருந்ததால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக வணிகர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இதில் வந்து இப்போ என்ன வாரக்கூடிய அ குற்றாலம் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு சரியான வந்து வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் இல்லை. சரியான பராமரிப்பு இல்ல. இப்போ நைட்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியில் வராங்க, சரக்கு அடிச்சுட்டு அங்கே ரோட்டில் ரோட்டில் போட்டிருந்தாங்க. இந்த குளிக்க வரவங்க எல்லாருமே வந்து நடந்து போகிறாங்க. சில ஆளுக்கு எங்கள் கண்ணு முன்னாலே பார்த்துருக்கோம். கால்லாம் குளித்து ரத்தம்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிருக்காங்க. இதில் வந்து சரியான கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கணும். அது மாதிரி கார் பார்க்கிங் வந்து ரொம்ப வந்து சுருங்கின இடமா இருக்குது. இதை கொஞ்சம் விரித்து இது பண்ணாங்கன்னா கார் பார்க்கிங் வரக்கூடிய ஆள்களுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி குளிக்கிறவங்களும் கொஞ்சம் வசதியாக இன்னும் கொஞ்சம் வசதி பண்ணி கொடுக்கணும்.
தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கி வரும் குற்றாலத்திற்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்கவே சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். அவர்கள் சங்கடத்திற்கு ஆளாகாமல் தேவையான வசதிகளை அரசு செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.